என்னுடைய முகநூலிலே இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் கோப்பாயில் டிசிசி கூட்டம் நடைபெறும் என்று போட்டால் அதில் ரெண்டு பேர் எழுதியிருக்கிறார்கள் கீழே கொமெண்ட் சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஒரே பம்பல் தானேன்னு சொல்லியிருக்கு. சரிதானே? அப்படியான மனநிலையிலே நாங்கள் இருக்கிறோமா? சரியா? அப்படியான மனநிலையில நாங்கள் இருக்கிறோமா? எங்கட எங்க நோக்கம் என்ன? பம்பல் தானேன்னு சொன்னால் என்னென்னா, சில மீடியாக்கள் இருக்குது. இன்றைக்கு ரெண்டு பேரும் சண்டை, அடிபட்டார்கள், குத்துப்பட்டார்கள், அவன் அம்மா அவற்ற அம்மா எடுத்த, அவற்ற அம்மா எடுத்த, அவற்றை மனுஷி எடுத்து காய்ச்சல், இப்படி எடுத்து காய்ச்சல், சரியா என்று ஒரு வகையான மனநிலையில நாங்கள் இருக்கிறோமா? எங்களுக்கு அப்படியான ஒரு வியாதி பிடிச்ச மனநிலையில் இருக்கிறோமான்னு கேட்டால் உண்மையாக அது ஒரு என்ன, எப்பொழுதும் நாங்கள் எப்படி என்ற பிரதேசத்தின் அபிவிருத்தி அது யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. யாரு குத்தினாலும் அரிசியாகட்டும். இன்றைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு இன்னொருவர் இருப்பார். இதுதான் இந்த நியதி. நாங்கள் கனகாலம் வாழ மாட்டோம் இந்த பூமியில. எவ்வளோ காலம் வாழ போகிறோம்? கொஞ்ச காலம் தான் இருப்போம். அந்த காலத்துக்குள்ள நாங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செய்யணுமோ அந்த அளவுக்கு சேவை செய்து செய்து கொண்டு செல்றதுதான். அதாவது நாங்கள் வளங்களை பெற்றுக் கொடுக்கிற ஆட்களாக இருக்க வேண்டும்.
இந்த விடயங்களில் நாங்கள் மிகவும்.
இன்றைய வலி கிழக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற வலிகிழக்கு பிரதேச செயலகத்தினுடைய செயலர் திரு தயாரூபன் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய கவிச கௌரவ தவிசாளர் நிரோஸ் அவர்களே, செயலாளர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே, அதே போன்று இந்த பிரதேச செயலகத்தினுடைய உதவி செயலாளர், திட்டமிடல் பணிப்பாளர்கள், ஏனைய அதிகாரிகள், அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற துறை சார்ந்த அரச திணைக்களங்களுடைய தலைவர்களே, பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, இந்த பிரதேசத்தை பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்ற சமூக பிரதிநிதிகள், பொதுமக்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நினைக்கிறேன் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அதிகளவிலான மக்களை கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேச பிரிவாக இந்த வலிகிழக்கு பிரதேச செயலகம் இயங்கிக் கொண்டு வருகின்றது. இங்கே அதிகமாக விவசாய நடவடிக்கைகள், அதே போன்று போரினாலே பாதிக்கப்பட்ட மக்கள், மீள குடியேர்ந்த குடியே குடியமர்ந்த மக்கள், அதே போன்று பல்வேறுபட்ட வகையான அதாவது பாதிப்புக்குள்ளான மக்கள் வாழுகின்ற பிரதேசமாக இந்த வலி கிழக்கு பிரதேசம் காணப்படுகின்றது. அந்த வகையில் நாங்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கூடி இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். உண்மையிலேயே இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் ஒரு வினைத்திறனாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அதில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக, அந்த பிரதேசத்துக்கு தேவையான வளங்களை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்காக, அந்த பிரதேசங்களிலே காணப்படுகின்ற பிரச்சனைகளை இனங்காண்பதற்காக நாங்கள் அனைவரும் எந்த விதமான பாகுபாடுகளுமின்றி வேறுபாடுகளுமின்றி நாங்கள் பாடுபட்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த பிரதேசத்துக்காக உழைக்கின்ற பாடுபடுகின்ற உங்கள் ஒருத்தருக்கும் முதலிலே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக் கொண்டு வர விடயம் ஒன்று ஒன்று இருக்கின்றது. அதாவது என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒருங்கிணைப்பாளர்கள் தான். நாங்கள் ஒருங்கிணைத்து கொடுக்கிற வேலையைத்தான் நாங்கள் செய்கின்றோம். ஆனால் அதனுடைய பணிகளை முன்னெடுக்கிற ஆட்களாக அரசாங்க உத்தியோகஸ்தர்கள், அரசாங்க ஊழியர்கள் தான் செயல்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக நாங்கள் இந்த பிரச்சனைகளை இனம் கண்டு உரிய உரிய ஆட்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டு வருகின்றோம். அதே போன்று பிரதேச சபை இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிரதேச சபையும் பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காக பெரிய அளவிலே பங்களிப்பு செய்து வருகின்றது. எனவே பிரதேச சபை, பிரதேச செயலகம், அதே போன்று பாராளுமன்றம், ஜனாதிபதி, அதுக்கு இருக்கிற அதுக்கு வர அமைச்சரவை எல்லாம் இணைந்து தான் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திகள் நடைபெற்று வருகின்றது. எனவே நாங்கள் எங்களுக்கு இருக்கிற தனிநபர் வேறுபாடுகளை கலைந்து, எங்களுக்கு இருக்கிற அரசியல் பிரச்சனைகளை கலைந்து நாங்கள் இந்த மக்களுக்கு உதவ வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த பிரதேசங்களில் நான் நினைக்கிறேன் வீதி அபிவிருத்திகள், அதே போன்று நீண்டகாலமாக தூர்வாரப்படாமல் காணப்படுகின்ற குளங்கள், கால்வாய்கள், சில இடங்களில் வந்து பார்த்தா கோப்பா பிரதேசத்தில் வந்து பார்த்தால் வெள்ள நீர் நிறைந்து காணப்படுகின்ற தன்மைகள் காணப்படுகின்றது. அதே போன்று வெள்ளம் வந்தால் சில பிரதேசங்கள் வந்து மோசமாக பாதிக்கப்படுகின்றது. அதே போன்று இங்கே செய்கின்ற விவசாயிகளுக்கான பிரச்சனை, அவற்றை விவசாய பொருட்களை சந்தைப்படுத்துகின்ற விடயங்களில் காணப்படுகின்ற பிரச்சனை, மக்களுக்கு தெரு விளக்குகளை பூட்டுகின்ற பிரச்சனைகள், அதே போன்று உள்ளூர் அதாவது விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள் பாவிக்கின்ற வீதிகள், அதே போன்று இங்கே காணப்படுகின்ற இந்த போதை வஸ்து பாவனைகள், கசிப்பு பாவனைகள், சமூக விரோத செயல்பாடுகளை நாங்கள் இல்லாதொழித்து இந்த பூமியை நாங்கள் வளமான பூமியாக அல்லது வளமான இடமாக, மக்கள் வாழத்தக்க இடமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அரசாங்கம், நாங்கள், நீங்கள் எல்லாருமே பாடுபட்டு வருகின்றீர்கள். வருகின்ற பதினாறாம் தேதி கூட ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வருகின்றார். வந்து பதினாறாம் தேதி ரெண்டு மணிக்கு யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரியிலே அகன்று செல் என்கின்ற போதை ஒழிப்பு வேலை திட்டத்தை ஆரம்பித்து இருக்கிறார். அதே போன்று இங்கே அதுக்கான ஜனாதிபதி பிரதிநிதி இங்கே வந்திருக்கின்றார். அதே போன்று இங்கே காணப்படுகின்ற இங்கே இருக்கின்ற போலீசார், முப்படையினர் அவர்களை நான் இந்த இடத்துல வரவேற்றுக் கொண்டு அவருடைய முழுமையான செயற்பாட்டுக்கூடாக இந்த நாட்டை அமைதியான நாடாக மாற்ற வேண்டும். உங்களுக்கு தெரியும், பல்வேறு விதங்களில் நாட்டில் ஏதாவது நன்மைகள் நடந்தால் அல்லது ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை பயன்படுத்தி ஒரு மக்களுக்கு ஒரு மனநிலை ஒன்று இருக்கின்றது. நான் நேற்று என்னுடைய முகநூலிலே இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் கோப்பாயில் டிசிசி கூட்டம் நடைபெறும் என்று போட்டால் அதில் ரெண்டு பேர் எழுதியிருக்கிறார்கள் கீழே கொமெண்ட் சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஒரே கம்பல் தானேன்னு சொல்லியிருந்தேன். சரிதானே? அப்படியான மனநிலையில நாங்கள் இருக்கிறோமா? சரியா? அப்படியான மனநிலையில நாங்கள் இருக்கிறோமா? எங்கட எங்கட நோக்கம் என்ன? கம்பல் தானேன்னு சொன்னா என்னன்னா, சில மீடியாக்கள் இருக்கு. இன்றைக்கு ரெண்டு பேரும் சண்டை, அடிபட்டார்கள், குத்துப்பட்டார்கள், அவன் அம்மா அவற்றை அம்மா எடுத்த, அவற்றை அம்மா எடுத்த, அவற்றை மனசு எடுத்து காய்ச்சது, இப்படி எடுத்து காய்ச்சது, சரியா என்று ஒரு வகையான மனநிலையில நாங்கள் இருக்கிறோமா? எங்களுக்கு அப்படியான ஒரு வியாதி பிடிச்ச மனநிலையில் இருக்கிறோமான்னு கேட்டால் உண்மையாக அது ஒரு என்ன, எப்பொழுது நாங்கள் எப்படி எங்கிற பிரதேசத்தின் அபிவிருத்தி அது யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, யாரு குத்தினாலும் அரிசியாகட்டும். இன்றைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு இன்னொருவர் இருப்பார். இதுதான் இந்த நியதி. நாங்கள் காலம் வாழ மாட்டோம் இந்த பூமியில. எவ்வளோ காலம் வாழ போகிறோம்? கொஞ்ச காலம் தான் இருப்போம். அந்த காலத்துக்குள்ள நாங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செய்யணுமோ அந்த அளவுக்கு சேவை செய்து செய்து கொண்டு செல்வதுதான். அதாவது நாங்கள் வளங்களை பெற்றுக் கொடுக்கிற ஆட்களாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தா இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற சாரிகள், அதே மாதிரி வேட்டிகளும் இந்த பிரதேச செயலகத்துக்கு வர இருக்கின்றது, வர இருக்கின்றது. அதே போன்று இந்த காலமாக கூட உங்களோட சமுத்தி பயனாளிகளுக்கான இதை நாங்கள் கொடுத்து வைத்தோம். பல்வேறு திட்டங்கள் வருகின்றது. பல பேருக்கு பல திட்டங்கள் உருவாக்கப்படும். அந்த திட்டங்கள் எல்லாம் சரியான பயனாளர் இனம் கண்டு அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நல்ல பண்பான பிள்ளைகளாக நாங்கள் உயர்த்துறதுக்காக பாடுபடுவோமே தவிர அடிபடுவதில் எந்த நியாயம் இல்லை. எனவே இந்த கோப்பாய் பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி என்றது நாங்கள் இந்த நாட்டுக்கு, இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதி இருக்கிறார், ஒரு அமைச்சரவை இருக்கின்றது, எல்லாமே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த கல்வி அமைச்சு வந்து ஒரு பாட புத்தகத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. அந்த பிரச்சனை சம்பந்தமாக உடனடியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டு அதனுடைய எல்லா விடயங்களும் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அது ஒரு பிரச்சனையாக பயன்படுத்தி இந்த நாட்டில் பிரதமரை இல்லாமல் செய்ய வேண்டும், கல்வி அமைச்சரை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆள் கொழும்புலேருந்து உண்ணாவிரதம் கொண்டிருக்கிறார். சரிதானே? அப்போ இதில் இப்போ நாங்கள் ஒவ்வொரு முறையும் வார ஜனாதிபதியை வீட்டை கலைச்சி போட்டு, ஒவ்வொரு முறையும் வார பிரதம மந்திரியை வீட்டை கலைச்சி போட்டு, இந்த உலகம் இந்த அரசாங்கம் நாங்கள் எந்த விதத்திலையுமே மக்களின் பணத்தை திருடவில்லை. மக்களுக்காக வார வரப்படுகின்ற எல்லா காசும் ஒருத்தர் கடந்த காலங்களில் என்ன நடந்தது என்று மருதங்கேணியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மருதங்கேணி இதை மருதங்கேணியிலிருந்து பருத்தித்துறைக்கு வார அந்த வீதி, அதில் அஞ்சு கிலோமீட்டர் வீதி வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டு மோசம் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ அதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிறது விசாரணை நடைபெற்று முடிஞ்சிருக்குது. அப்போ கடந்த காலங்களில் வந்து என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த காலத்தில் நாங்கள் வந்து பார்த்தா எல்லா விடயங்களையும் திருத்தங்களை மேற்கொண்டு, சர்க்குலரில் திருத்தங்களை மேற்கொண்டு, என்ன இப்போ இந்த வீதி இந்த முறை நடந்த இந்த மழை வெள்ளத்தில் போய் இந்த ஜேசிபி பாவிக்கிறதுக்கான கணிசமான நிதி ஒதுக்கப்பட்டது. முந்தியெல்லாம் அப்படி பாவிக்க இயலாது. அதனால் அந்த வெள்ளம் தேங்கி நிற்கிற தன்மை பல இடங்களில் குறைஞ்சி காணப்பட்டது. எனவே அப்படி ஜனாதிபதி பேசுகின்ற பொழுது சொல்லுகின்றார் என்னென்னா, மக்களுக்கு எந்தெந்த அளவுக்கு பெற்றுக் கொடுக்க முடியுமோ அத்தனையும் நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். எனவே அந்த வகையில் தான் இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெற வேண்டும். அதற்கான முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி நகர்ந்த கோப்பாய் பிரதேச செயலகத்திலே நல்ல வேலைத்திட்டம் நடைபெறுகின்றது. அதுக்காக பாடுபடுகின்ற அனைவருக்கும் பிரதேச செயலர் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு செல்வோம்.
இன்றைய இவ்வருடத்திற்கான முதலாவது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படும் திட்டங்கள். அதிலே பிரதேச செயலகத்தினால் சமர்ப்பிக்கப்படும் திட்டங்களாக வளலாய் கப்பனை வீதி புனரமைத்தல், அச்சுவேலி வளலாய் கோச்சடி வீதி புனரமைத்தல், அச்சுவேலி மடுமாதா வீதி புனரமைத்தல், அச்சுவேலி மில் வீதி புனரமைத்தல், அச்சுவேலி தையல்புலம் வீதி நாலாம் ஒழுங்கை புனரமைத்தல், அச்சுவேலி நெசவு சாலை வீதி புனரமைத்தல், அச்சுவேலி நெசவு சாலை முதலாம் ஒழுங்கை புனரமைத்தல், அச்சுவேலி ராக்கை வீதி புனரமைத்தல் மற்றும் வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சின் ஊடாக நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய வீடமைப்பு திட்டத்துக்காக எழுபது வீடுகளுக்கான அனுமதியினை கோருதல், மற்றும் வலிகாமம் பிரதேச சபையூடாக சபையினுடைய அனுமதி வேண்டி சமர்ப்பிக்கப்படும் திட்டங்களாக கோப்பாய் வடக்கில் நீர்வடிகால் கட்டுமானம் அமைப்பதற்கான அனுமதியா அனுமதிக்காக கோரப்பட்டிருக்கின்றது. நிதியொதுக்கீடு பதினொன்று தசம் ரெண்டு ரெண்டு மில்லியன். அதேபோல நீர்ப்பாசன திணைக்களத்தினால் நீர்வேலியிலிருந்து கோப்பாய் வரை வெள்ள பாதுகாப்பு அணை மீள் கட்டுமானம் பத்து மில்லியன். பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்புக்காக பதினொன்று தசம் ஆறு கிலோமீட்டர்கள் அவர்கள் சபையின் அனுமதி வேண்டி சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதேபோல கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய வேலை திட்டங்களாக இவரிடம் மேற்கொள்வதற்காக சபையினுடைய அனுமதி வேண்டி சமர்ப்பிக்கப்படும் விடயங்களாக கிக் ஸ்டார்ட் திட்டத்தின் கீழ் கும்பாவயல் குளம் புனரமைப்புக்காக சைபர் தசம் நாலு அஞ்சு மில்லியன், தவசிக்குளம் தொடக்கம் கடாப்பிராய் வரையான வாய்க்கால் புனரமைப்புக்காக சைபர் தசம் ஐந்து மில்லியன், உச்சிவில் குளம் புனரமைப்புக்காக சைபர் தசம் மூன்று மில்லியன், கடாப்பிராய் குளம் புனரமைப்புக்காக சைபர் தசம் நாலு ஐந்து மில்லியன். அதேபோல வின இரிகேஷன் சிஸ்டத்தின் ஊடாக நல்ல தண்ணீர் குளம் அணைக்கட்டு தொடக்கம் புளியடி வயல் பாதை வரையான அபிவிருத்திக்காக ரெண்டு மில்லியன், விவசாய வீதி புனரமைப்புக்காக வில்லுமதவடி ரெண்டு மில்லியன் போன்ற நிதியொதுக்கத்திலே சபையினுடைய அனுமதி வேண்டி அவர்களுடைய திட்டங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களின் விவரங்கள். இதிலே பிரதேச செயலகத்தில் கிடைக்கப்பெற்ற நிதியொதுக்கத்திலே வந்து கிராமிய உழைப்போர் சங்கத்துக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜி ஜி பொன்னம்பலம் அவர்கள் ஊடாக வந்து வழங்கி வைக்கப்பட்ட வசதிகளை மேம்படுத்தும் திட்டம் நூறு வீத பூர்ண நூறு வீதம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அதுபோலே வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தில் இடைக்காடு வளலாய் கிராம சேவர் பிரிவுகளிலே கடல் ஆழப்படுத்தலை மேற்கொள்வதற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரன் முந்தி அவர்களூடாக வழங்கப்பட்ட திட்டம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. சிறுப்பிட்டி மேற்கு கிராம சேவர் பிரிவில் உள்ள நிலாவரை கிணற்றை சுற்றியுள்ள சுற்றுலா பிரதேசத்தின் கட்டுமானத்தை மேற்கொள்ளுதல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவோடாக வழங்கப்பட்ட நிதியொதுக்கத்திலே முன்னெடுக்கப்பட்ட திட்டம் பூர்த்தியடைந்திருக்கின்றது. அதேபோல வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தில் கோப்பாய் வடக்கு கிராம சேவர் பிரிவில் உள்ள அம்மாச்சி கிணத்துக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரன் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட நிதியொதுக்கத்தில் முன்னெடுக்கப்பட்ட திட்டம் முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதேபோல நவகிரி கிணறு சுற்றுலா பகுதியை எளிதாக்க கல் இருக்கைகளை அமைத்தல் என்ற திட்டமும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல கடந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களின் அடிப்படையிலே இரண்டு மாவட்ட அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டங்களும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. அதேபோல பிரியாசக்தி தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் சமூக அபிவிருத்தி சபை செயலாளருக்கு எழுதுபொருட்கள் வழங்குவது நிறைவடைந்திருக்கின்றது. அதேபோல பிரியாசக்தி தேசிய திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்துவதற்காக மாவட்ட மற்றும் பிரதேச நிர்வாக பொறிமுறைக்கு டிஜிட்டல் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக ஒன் மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டு அது நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. சமூக அபிவிருத்தி சபை உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு செயலமர்வும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதேபோல கிராமிய அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்ய திட்டத்தின் கீழ் புத்தூர் கிழக்கில் தேங்காய் எண்ணெய் எண்ணெய் உற்பத்தியினை மேற்கொள்வதற்கான உபகரணங்கள் வழங்குவதற்கான திட்டமும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது.
அடுத்ததாக வீடமைப்பு திட்டத்தின் முன்னேற்றம். அதிலே வீடமைப்பு திட்டத்துக்காக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ஒதுக்கத்துக்கு நூற்றி ஒரு பயனாளிகளும், வீடமைப்பு திட்டம் சைபர் தசம் ஒன்பது மில்லியன் ஒதுக்கத்துக்கு பதினேழு பயனாளிகளும் தெரிவு செய்யப்பட்டு அதிலே நூற்றி ஒரு பயனாளிகள் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளிலே இருபத்தாறு பயனாளி தொண்ணூறு வீதமான அடைவையும் நூறு வீதமாக முடிக்கப்பட்ட வீடுகளாக எழுபத்தைந்து வீடுகளும் காணப்படுகின்றது. அதே போல பதினேழு வீடுகளாக காணப்பட்ட சைபர் தசம் ஒன்பது மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கத்தின் கீழ் ஒன்பது வீடுகள் தொண்ணூறு வீதமான அடைவையும் நூறு வீதம் முடிவடைந்து காணப்படக்கூடிய வீடுகளாக எட்டு வீடுகளும் காணப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து மின்சார இணைப்பு வழங்கல், அதாவது இலவச மின்சார இணைப்பு வழங்கல் செயல் திட்டத்திலே எண்பத்தாறு பயனாளிகள் அதிலே தெரிவு செய்யப்பட்டு முதல் கட்டத்திலே இருபத்தொரு பயனாளிகளுக்கு இணைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இரண்டாம் கட்டத்திலே வந்து புதிய இணைப்புக்காக இருபத்தைந்து பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு ஏழு இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போல ஷிஃப்டிங் இடமாற்றல் செயற்பாட்டுக்காக எண்பது பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு பதினைந்து பயனாளிகளுக்கு அந்த இடமாற்றல் செயற்பாடு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல கட்டம் இரண்டிலே இருபத்தேழு பயனாளிகளுக்கு வந்து இடமாற்றல் தெரிவு செய்யப்பட்டு அதிலே நாலு பயனாளிகளுடைய அந்த செயற்பாடு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல இலவச குடிநீர் வழங்கல் செயற்திட்டத்திலே நானூற்றி இருபத்தஞ்சு பயனாளிகளுக்கான குழாய் வழி நீர் இணைப்புக்கான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு அதிலே ஐம்பத்தாறு பயனாளிகளுக்கான அந்த இணைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது.
இதில் புதிய இணைப்பு மொத்தம் எண்பத்தி ஆறு, ஆனால் வழங்கப்பட்ட இணைப்பு இருபத்தி ஒன்று, மிச்சம் ஐம்பத்தஞ்சு இணைப்பு வழங்க வேண்டி கிடக்குது என்ன அதில். அதே மாதிரி கட்டம் ரெண்டில் பதினெட்டு இணைப்பு வழங்க வேண்டி இருக்குது. பட் இடம் மாற்றுதலில் இருபத்தி மூன்று எண்ணிக்கை. ஒருக்கா சிபியிலேருந்து அதுக்கு இணை இணைச்சி கொடுக்கறதுக்கு நடவடிக்கை என்ன, ஏன் தாமதமாக அந்த இணைப்பு கொடுக்கறதுக்கு? ஓ, இப்போ இணைச்சி கொடுங்க டக்குண்டு. என்ன பிரச்சனை
சில இதுகள் வந்து வீடு கம்ப்ளீட் பண்ணி முடியல.
எந்த எந்த வீடு?
சில ச- ஒரு அறுபத்தஞ்சு வீட்டில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வீடுகள் வந்து வீடு கம்ப்ளீட் பண்ணி முடியலை. அதே போல் எங்களோட சைட்டும் வந்து ஒரு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஷோர்டேஜ் இருக்கிறனால அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்பென்சிவ் குறைவாக இருக்குது.
ம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மூலாயிரம் என்ன செய்கிறது இந்த இது வந்து அப்போ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துட்டு இந்த புது இணைப்பு மறுமை என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரே மாதிரி தானே என்ன இருபத்தாறு.
இங்கே விரைவாக முடிக்கலாம். ஆமாம். ஆ எங்களை அந்த வாங்க.
இருபத்தாறுக்கு சார் என்னென்னு சொல்லிச்சுன்னா வீடோட சேர்த்து அந்த பேக்கேஜாக கொடுக்குறதால சில வீடுகளில் வந்து இலவச மின்சார இணைப்பு வராது நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் கொடுத்த அவ்வளவுமே வந்து எங்கள்கிட்ட இருந்த முழு தொகையும் அதுக்குள்ள உள்ளடக்கிட்டோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் புதுசாக இந்த இணைப்பு கொடுக்கறதுக்கு காலப்பகுதிக்கு பிறகு வந்த வீட்டு திட்டத்துக்கான முறைப்பு இணைப்பு மட்டும்தான் கொடுக்க வேண்டியிருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்குள்ளாம் வரும். அதுக்கு எதுவும் விசேட ஏற்பாடு இருந்தால் சரியாக தவிர அதுக்கு பிறகு வந்து எந்த வித இணைப்பும் இலவச இணைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. வீட்டு திட்டத்தோடு சேர்ந்து தான் தான் இனி வரும் இந்த இணைப்பு.
ஆ.
இது ஒரு டைம் சொல்லுங்க, உங்களை காலத்தை முடிப்பீங்க? ஒன் மந்த் கொண்டு வந்து முடிப்பீங்களா?
சர்வீஸ், எங்களோட சர்வீஸ் கொஞ்சம் ஷார்டேஜ் இருக்குது. அது பூவா ப்ரொவின்ஸ் அந்த இடத்துல ரைட் ஓடி வந்துருக்கேன் வந்திருந்து.
அப்போ குடிச்சு கொள்ளுங்க. ஒன் மந்த்துக்குள்ளே அந்த ரிப்போர்ட் ஒன்று பாருங்க, நான் ஃபாலோ பண்ணுவோம். சரி.
வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலக ஒருங்கிணைப்புக் குழு கூட்டம் நேற்றைய தினம் கோப்பாய் பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது.